அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கழுதாவளையில் இருக்கிறேன். நான் இந்த வார 10ஆம் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து யூடியூப் சேனலூடாக சில விடயங்கள் நிகழ்வுகளை உங்களுக்காக வழங்கலாம் என்று நினைக்கிறேன். அதில் மிக முக்கியமாக விவசாயம் இடம்பெறும். இந்த விவசாயத்தில் நான் நீண்ட காலமாக விவசாய குடும்பத்தில் பிறந்து நீண்ட காலமாக நானும் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் விவசாயம் வழமையாக நாங்கள் காலகாலமாக பரம்பரை பரம்பரையாக செய்து வர முறைகளையும் தாண்டி விவசாயத்துக்குள்ளே புது புது விடயங்களை உட்புகுத்தி புதிய புதிய பயிர்கள், அதாவது எங்கட பிரதேசத்துக்கு பொருத்தமில்லாத பயிர்களை நடுகை செய்கிறது, அறுவடை செய்கிறது, அந்த மாதிரியான வித்தியாசமான விவசாய போக்குகளை கொண்டிருக்கிற நண்பர்கள விடயங்களையும் நான் இதில் உங்களுக்கு தரலாம்னு நினைக்கிறேன். உதாரணமாக நான் 2020 அந்த காலப்பகுதியில் எங்களோட கழுதாவளையில் பீட்ரூட் செய்ய பண்ணினேன். நான் பீட்ரூட் செய்ய இந்த கடற்கரை பகுதியில் அவ்வளவு பேசப்படாத ஒரு விடயமாக இருந்தாலும் எனக்கு அது பாரிய ஒரு விளைச்சலை தந்தது. அதே மாதிரி நான் அதுக்கு பிறகு பீட்ரூட்டு தொடர்ச்சியாக ஒரு 5-6 தடவைகள் செஞ்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமலுக்கு கொடி போஞ்சி செய்திருக்கிறேன். அதுவும் எங்களுக்கு ஒரு சிறந்த அறுவடையை விளைச்சலையும் தந்தது. அப்போ இப்படியான விடயங்களை நான் இந்த இதில் கற்றுக்கொண்ட விடயங்களெல்லாம் நான் என்னோட மட்டும் வச்சுக்கொள்ளாமலுக்கு உங்கள் அனைவருக்கும் இந்த விடயங்களை நான் எதிர்காலங்களில் யூடியூப் ஊடாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும் என்று நினைக்கிறேன். அதே போல் எங்களோட பகுதி அல்லது எங்களோட பிரதேசம் அல்லது எங்களோட மாவட்டம், அதாவது என்னை சுற்றி இந்த இருக்கிற விவசாய நண்பர்கள் அனைவரும் என்ன புதுமையான விடயங்களை இந்த விவசாயத்தில் உட்புகுத்தி செய்கிறாங்க, எப்படியான அறுவடையை பெற்றுக்கொள்கிறாங்க, அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வெற்றி அளிச்சிருக்கு என்ற மாதிரியான விடயங்களை தொடர்ந்து உங்களுக்கு நான் தரலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமலுக்கு எனது இந்த யூடியூப் பகுதியில் எமது பகுதியில் அல்லது எமது மாவட்டத்தில் இருக்கிற சுயதொழில் முயற்சியாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களும் அவர்கள் அந்த தொழிலை ஆரம்பித்து அந்த தொழிலில் அவங்க கற்றுக்கொண்ட விடயங்களை அவங்க மட்டும் வச்சு கொள்ளாமலுக்கு அவங்க பெற்ற அனுபவங்களையும் எதிர்காலத்தில் ஒரு சுயதொழில் செய்யணுமென்று இருக்கிற இளைஞர்களுக்கும் நான் அந்த விடயங்களை உங்களுக்கு கொண்டு சேர்க்கணும் என்று நினைக்கிறேன். அதை தவிர எங்களோட பகுதியில் நடக்கிற கலை நிகழ்வுகளாக இருக்கட்டும் அல்லது என்ன விடயங்களாக இருந்தாலும் அதை உங்களுக்கு கொண்டு எதிர்காலத்தில் நான் யூடியூப் ஊடாக சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். நான் தொடர்ச்சியாக இந்த விடயங்களை உங்களுக்காக வழங்குறதுக்கு நீங்கள் எனக்கு தார இந்த ஆதரவு தான் ஒரு உந்துகோலாக இருக்குமென்னு நினைக்கிறேன். வணக்கம்.